Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. நம்மளோட சேனலில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி ஆல்ரெடி தலைப்பு வாரியாக வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். பார்க்காதவங்க பழைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வாங்க. ஏன்னா இது வந்து யூனிட் ஃபைவ் வந்துட்டோம். நம்ம ஆல்ரெடி யூனிட் ஃபோர் வரைக்கும் தலைப்பு வாரியாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஃப்ரீ பிடிஎஃப்பும் கொடுத்துருக்கோம். அதுக்கான தெளிவான எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் யூனிட் வைஸாக வரும்போது தான் உங்களுக்கு வந்து இன்னும் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அப்புறம் இன்னொன்று சொல்லியிருந்தேன், நம்மளோட சேனலில் ஒன்ஸ் கால் ஃபார் வந்த உடனே லாஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் கண்டினியூஸாக உங்களுக்கு வந்து டெஸ்ட் வந்து ப்ராக்டிஸ் கொடுக்க போகிறோம். அதுவும் ஆன்லைனில் ஃப்ரீயாக. அதுக்கு வந்து நீங்கள் நம்மளோட வாட்ஸ்அப் சேனல்லையோ இல்லை டெலகிராம் சேனல்லையோ கண்டிப்பாக ஜாயின் பண்ணியிருக்கணும். அப்போ தான் வந்து கொஷின் பேப்பர்ஸு அந்த ஆன்சர் கீ எல்லாமே உங்களுக்கு வந்து நாங்கள் அதில் தான் ஃபார்வர்ட் பண்ணுவோம். நீங்கள் ஈஸியாக ஃபாலோ பண்ண முடியும். அதுக்கான பார்கோடு வந்து மேலே கொடுத்துருக்கோம், ஸ்கேனரு. அதில் நீங்கள் ஸ்கேன் பண்ணி சேனல்லையோ இல்லை டெலகிராம் லிங்க்லேயோ ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா யூனிட் ஃபைவ். யூனிட் ஃபைவ்ல ஃபஸ்ட்டு டாபிக் பாருங்கள். யூனிட் ஃபைவுக்கு மட்டுமே ஃபிஃப்டீன் மார்க் அப்படின்னு சிலபஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து உள்ள ஹெட்டிங் கம்மி தான் இருக்குது. மொத்தமே ஒரு மூணு ஹெட்டிங் தான் இருக்கும். அந்த மூணு ஹெட்டிங்க்கும் பதினஞ்சு மார்க் அலாட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு டாப்பிக்ல இருந்தும் அப்ராக்சிமேட்டாக ஒரு அஞ்சு கொஸ்டின்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் இதை நீங்கள் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் டாபிக் என்னன்னு பாருங்கள். அந்த எல்லோ கலரில் நான் மார்க் பண்ணியிருக்கோம். கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். அது வந்து எதுவாக வேணாலும் இருக்கலாம். செய்தித்தாள், தலையங்கம், முகப்பு செய்தி, அரசு சார்ந்த செய்திகள், கட்டுரைகள், இது எது வேணாலும் இருக்கலாம். அதை வாசிச்சு அதோட மீனிங்கை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கு கீழே ஒரு சில கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, அதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணணும். இதுதான் அந்த இது. இது வந்து ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால எப்படி கேட்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஒரே சிங்கிள் ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்பாங்களா, ஒரு மூணு லைன் கொடுத்துட்டு அதுல இருந்து ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்பாங்களா, இல்லை ஒரு பெரிய பேராகிராஃபே கொடுத்துட்டு ஒரே தான் அஞ்சு கொஸ்டின் கேட்டுருவாங்களா அதுலேயும் அப்படின்றது நமக்கு தெரியாது. நம்ம வந்து எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகிறது தான் நம்மளுக்கு சேஃப். இப்போ பாருங்க, இந்த தலைப்பை நம்ம எப்படி ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னா, இதுக்கு நம்ம இதுக்கு முன்னாடி கொடுத்த மற்ற தலைப்பு மாதிரி வரையறை, விளக்கம் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், இது ஒரு பேராகிராஃப் கொடுப்பாங்க, அதுக்கு கீழே கொஸ்டின்ஸ் கொடுப்பாங்க, நம்ம ஆன்சர் பண்ணணும். அது மாதிரி இதுதான் கொடுப்பாங்க அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஈவன் TNPSC யில் இருக்கவங்களால கூட சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பேராகிராஃப், அந்த பேராகிராஃப் எது சம்மந்தப்பட்டதா வேணாலும் இருக்கலாம். நம்ம வந்து ஒரு ஓவராலாக இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ப்ராக்டிஸ் பண்ணால் போதும், ஸ்பாட்ல போய் நீங்கள் ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணிடலாம். அதனால இதில் நான் வெளியில இருந்து எந்த எக்ஸாம்பிளும் கொடுக்கல. ஏன் அப்படின்னா உங்கள் ஸ்கூல் புக்லேயே நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்த்துலாம் ஒவ்வொரு இயலுக்கும் பின்னாடி அந்த மொழித்திறன் பயிற்சியில ஒரு ஒரு இந்த இந்த மாதிரி பத்தியை பிரித்து வினாக்களுக்கு விடை எழுதுக அப்படிங்கிறது சிக்ஸ்த்துல மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு இருக்கு. அதனால ஸ்கூல் புக்கில் இருக்கிற குறிப்புகள் மட்டும்தான் இங்க கொடுத்துருக்கோம்.
சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து, நைன்த்து இந்த நாலு இயர்லையுமே இது கவர் ஆகுது. அதில் இருக்க எல்லாத்தையும் கட் பண்ணி இதில் காப்பி பண்ணியிருக்கோம். ஓகேவா? இதை மட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போனாலே போதும். இதிலே செய்தித்தாள் விளம்பரமும் இருக்குது, சாதாரண பேராகிராஃப்லேருந்து கொஸ்டின் பண்ணுறதும் இருக்குது, நியூஸ் பேப்பர்லேருந்து ஆன்சர் பண்ணுறது எப்படி, நியூஸ் பேப்பர்னால் எப்படி இருக்கும், அதுலேருந்து எப்படி வரும், இந்த மூணுமே இதுலேயே இருக்குது. அதனால் நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். உங்களுக்கு எக்ஸாமில் வந்து மேபி எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் டைம்ன்றனால புக்கில் இருக்க ஏதாவது ஒன்று அப்படியே கூட கொடுக்கலாம். பாருங்கள், ஒரு ஒன்றோ ரெண்டோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், மீதி எல்லாமே நீங்களே பார்த்துக்கோங்க. ஈஸியானது தான். ஆல்ரெடி ஸ்கூல் புக் படிக்கும்போதும் நீங்கள் இதை சால்வ் பண்ணியிருப்பீங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன், கீழ்காணும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை தருக. விரிவான கருத்தை சுருங்க சொல்வதே பழமொழியின் சிறப்பு. சான்றாக சுத்தம் சோறு போடும் என்னும் பழமொழி தரும் பொருளை காண்போம். சுத்தம் நோயற்ற வாழ்வை தரும். உடல் நலமே உழைப்புக்கு அடிப்படை. உழைத்து தேடிய பொருளால் உணவு, உடை, உறைவிடம் ஆகியவற்றை பெறுகிறோம். இவை அனைத்திற்கும் சுத்தமே அடிப்படை. இவ்விரிந்த கருத்து சிறு அடிக்குள் அடங்கியுள்ளது. இந்த பேராகிராஃப்ல என்ன கொடுத்துருக்காங்க? நீங்க ரீட் பண்ணும்போது எக்ஸாம்ல எல்லாம் உங்களுக்கு திரும்ப திரும்ப ரீட் பண்றதுக்கெல்லாம் டைமே இருக்காது. ஏன்னா ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் தேர்ட்டி செகண்ட்ஸ்ல இருந்து ஒன் மினிட் தான் நம்மளுக்கு டைம். ஒன் மினிட்டே ஹையஸ்ட் டைம். அப்போ நம்ம ஒரு பேராகிராஃப் ஃபுல்லாக ரீட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும் போது கண்டிப்பாக அது டைம் எடுக்கும். அதில் நான் தப்பாக ரீட் பண்ணிட்டு இல்லை ஒழுங்காக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் திரும்ப திரும்ப ரீட் பண்ணேன்னா என்னோட டைம் எல்லாம் அதில் வேஸ்ட் ஆயிரும். அதனால் நீங்கள் இந்த பேட்டர்ன் வரும்போது இந்த பேராகிராஃப்லேருந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி வருது இல்லையா, அப்போ மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு தடவை ரீட் பண்ணும்போது எந்த கவன சிதறலும் இல்லாமல் அதை ரீட் பண்ணி ஒரே டைமில் வந்து அதை வந்து ஃபுல்லாக கிராஸ் பண்ணிக்கிற மாதிரி நீங்கள் ரீட் பண்ணணும். இது ஒன்று தான் இதில் ட்ரிக்கு. ஏன்னா இதில் நிறைய பேர் இதுக்கு ஆன்சர் பண்ணிடுவோம். ஏன்னா அங்கேயே தானே ஆன்சர் இருக்குது, எங்கே போகுது. ஆனால் என்னன்னா அதை நான் வாசிக்கிறேன் கரெக்டாக திரும்ப திரும்ப அந்த ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் போய் போய் பேராகிராஃபை ரீட் பண்ணுறது, ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் போய் பேராகிராஃபை ரீட் பண்ணுறது. இப்படி பண்ணும்போது எனக்கு அஞ்சு நிமிஷம் அதில் போயிடும். அந்த அஞ்சு நிமிஷம் போகும்போது பின்னாடி என்னால் ஒரு அஞ்சு கொஸ்டின் அட்டன் பண்ண முடியாமல் போகும். இதுதான் வந்து மார்க்கில் டிஃப்ரென்ஸை கொண்டு வரும் ஒவ்வொரு ஒருத்தருக்கும் இன்னொருத்தருக்கும். அப்போ அந்த இடத்துல நீங்கள் இதை பண்ணும்போது என்ன பண்ணணும்னா ஒரே டைமில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற கெப்பாசிட்டியை ஃபர்ஸ்ட் வளர்த்துக்கணும். சரி, இப்போ இந்த இதில் நான் ரீட் பண்ணிட்டேன். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பழமொழி அப்படின்னாலே ஒரு லாங்கான ஒரு கருத்தை வந்து ஷார்ட்டாக சொல்கிறது தான் பழமொழி. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சுத்தம் சோறு போடும்னு எடுத்துக்கிட்டா, சுத்தம் தான் நம்மளுக்கு நோயற்ற வாழ்வை கொடுக்கும், உடம்புக்கு வந்து நல்ல நலத்தை கொடுக்கும். அடிப்படை வந்து உடம்புக்கு தேவையானது சுத்தம் தான். சுத்தமாக இருந்தால் உணவு, உடை, உறைவிடம் எல்லாமே கிடைக்கும் நம்மளுக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ இதுல இருந்து கொஸ்டின்ஸ் பாருங்க.
பழமொழியின் சிறப்பு டேஷ் சொல்வது. என்னது? சுருங்கச் சொல்வது, சுருக்கமா சொல்லி புரிய வைக்கிறது. நோயற்ற வாழ்வை தருவது பாருங்க, இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, நோயற்ற வாழ்வை தருவது சுத்தம். உங்களுக்கு தெரியல அப்படின்னா திரும்ப போய் பேராகிராஃப் பார்க்கறதுல தப்பு இல்லை. ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்றதுக்கு பார்த்துக்கிறது தப்பு இல்லை. திரும்ப திரும்ப பேராகிராஃபை ஃபர்ஸ்ட்ல இருந்து கடைசி வரைக்கும் ரீட் பண்ணக்கூடாது. அடுத்தது உடல் நலமே. உடல் நலமே எதுக்கு அடிப்படை? உழைப்புக்கு அடிப்படை. அடுத்தது உழைத்து தேடிய பொருளால் நாம் பெறுவன யாவை? என்னது? இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, உணவு, உடை, உறைவிடம். இந்த மூணு தான் நம்மளுக்கு கிடைக்குது. அடுத்தது பத்திக்கு பொருத்தமான தலைப்பு தருக. அங்கேயே கொடுத்துட்டாங்க போல்டு லெட்டர்ல, சுத்தம் சோறு போடும் அப்படிங்கிறது இந்த பேராகிராஃப். இல்ல இந்த மொத்த பேராகிராஃபும் பழமொழியை பத்தி சொல்றதுனால பழமொழியின் சிறப்பு அப்படியும் எழுதலாம். பழமொழியின் சிறப்பு அப்படின்னும் தலைப்பு கொடுக்கலாம். இல்ல இந்த பேராகிராஃப்ல சுத்தம் சோறு போடும்ன்றதை பத்தி கொடுத்துருக்கிறதுனால இதையும் தலைப்பா நம்ம சொல்லலாம். ஆப்ஷன்ல எப்படி கொடுத்துருக்காங்களோ அதுக்கேத்தாப்புல நீங்க ஆன்சர் பண்ணிக்கோங்க. இப்ப நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பேராகிராஃப்ல இருந்து இது நம்ம எல்லாருமே ஸ்கூல் படிக்கும்போது நம்ம பண்ணதுதான். எல்லாமே என்ன பண்ணியிருப்போம், நம்ம தமிழ்லையும் இங்கிலீஷ்லயும் சரி செகண்ட் பேப்பர்ல இந்த மாதிரி ஒன்று வரும். சரி, இன்னும் ஒன்று சொல்றேன். ரெண்டாவது இது பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மத்திய தரைக்கடலில் ஒரு கப்பல் இங்கிலாந்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. தமிழர் ஒருவர் கப்பலின் மேல் தளத்தில் நின்று கடல் அலைகளை பார்த்து கொண்டிருந்தார். திடீரென அவரது உள்ளத்தில் கடல் நீர் ஏன் நீலமாக காட்சியளிக்கிறது என்ற வினா எழுந்தது. அவ்வினா அவரை உறங்க விடவில்லை. இங்கிலாந்து பயணம் முடிந்து இந்தியா திரும்பினார். பிறகு பாதரச ஆவி விளக்கு, பென்சீன் மற்றும் நிறமாலை காட்டி ஆகியவற்றின் உதவியுடன் தமது ஆய்வை தொடங்கினார். ஆய்வின் முடிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் நாள் ராமன் விளைவு என்னும் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்டார். இக்கண்டுபிடிப்பு இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றுத்தந்தது. அவர் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்ட பிப்ரவரி இருபத்தி எட்டாம் நாளை ஆண்டுதோறும் தேசிய அறிவியல் நாள் என கொண்டாடி மகிழ்கிறோம். அவர் யார் தெரியுமா? அவர்தான் sir C V Raman. Sir அப்படிங்கிறது அவர் கொடுக்கப்பட்ட பட்டம், சர் பட்டம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த இது. இப்ப அது படிச்சுட்டோம். ஓகேவா? இப்ப இதுல இருந்து கேட்கிற கொஸ்டின் பாருங்க. ராமன் விளைவை கண்டறிந்தவர் யார்? யாரு? இங்க கொடுத்துருக்காங்க கொஸ்டின்லயேவும் சர் சி வி ராமன். பாருங்க, சர் சி வி ராமன். அடுத்தது ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்றுத்தந்த கேள்வி எது? கேள்வி எதுனா கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது அப்படின்னு தான் அவர் யோசிச்சார். அடுத்தது தேசிய அறிவியல் நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? பிப்ரவரி இருபத்தி எட்டாம் நாள்.
தலைப்புக்கு பொருத்தமான, பேராகிராஃபுக்கு பொருத்தமான ஒரு தலைப்பு எழுதுங்க அப்படின்னு சொல்றாங்க. அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசு அப்படின்னு கொடுக்கலாம் டைட்டில். இல்ல சர் சி வி ராமன் கண்டுபிடிப்புன்னு கொடுக்கலாம். இல்ல ராமன் விளைவு அப்படின்னு கொண்டு கொடுக்கலாம். நம்ம இஷ்டம் தான். ஆனா அந்த தலைப்பு வந்து பொருத்தமா இருக்கணும். இப்ப ஆப்ஷன்ல இந்த மூணுமே கொடுத்துருப்பாங்களான்னா அப்படியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஒண்ணு மட்டும்தான் இந்த பேராகிராஃப்க்கு பொருந்துற மாதிரி ஒரு தலைப்பும், மீதி நாலு த ஆப்ஷனும் மீதி மூணு ஆப்ஷனும் வந்து சம்மந்தம் இல்லாம தான் கொடுத்துருப்பாங்க. அப்ப ஈஸியா நம்ம அந்த பேராகிராஃபுக்கு ரிலேட்டடா என்ன இருக்கோ அந்த தலைப்பை எடுத்துக்கலாம். புரியுதா? இது மாதிரி தான் பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட கேள்விகள் அப்படின்னு கேட்டா நம்ம எழுதணும். இப்போ இன்னொன்னு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். இது எப்படின்னா, இங்க பாருங்க, விளம்பரம். இப்போ ஒரு விளம்பரம் கொடுக்குறாங்க. ஒரு எங்கேயாவது ஒரு நோட்டீஸ் ஒட்டி இருக்கு, ஒரு சுவர்ல வந்து ஒரு பெரிய இது ஒட்டி இருக்கு நோட்டீஸ் அப்படின்னா அது விளம்பரம். அந்த விளம்பரம் மாதிரி ஒன்றை கொடுத்துட்டு அதுல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், கீழ்காணும் விளம்பரத்தை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. இப்ப இதுதான் இதுல வந்து உங்களுக்கு இது தெளிவா தெரியுதான்னு தெரியல, ஜூம் பண்ணிக்கோங்க. ஆஹ் இல்ல வந்து புக்ல இருக்கும். ஓகேவா? இதை நீங்க பிரிண்ட் எடுக்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியும். இப்ப பாருங்க, இப்ப ஒரு புத்தக கண்காட்சி நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அந்த நோட்டீஸ் சம்பந்தமா கொஸ்டின், ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். எந்த நாளை முன்னிட்டு புத்தக கண்காட்சி நடத்தப்படுகிறது? இப்ப எந்த நாளை முன்னிட்டுன்னு டக்குன்னு ஏப்ரல் பதிமூணுல இருந்து இருபத்தி மூணு மணிக்கு நடக்குது அப்படின்னு போட்டுறக்கூடாது. அவங்க எந்த நாள்ல நடக்குதுன்னு கேட்கல, எந்த நாளை முன்னிட்டு நடக்குது அப்படின்னு கேக்குறாங்க. அப்படின்னா இங்க பாருங்க, இங்க கொடுத்துருக்காங்க குட்டியா, உலக புத்தக நாளை முன்னிட்டு. ஓகேவா? வேர்ல்டு புக் டே அப்படின்றதுனால அதற்கு பேஸ் பண்ணி தான் இந்த கண்காட்சி நடக்குது. உங்களுக்கு அங்க கொடுக்கும்போது நல்ல பிரிண்ட்ல தெளிவா தான் கொடுத்துருப்பாங்க, நீங்க நல்லா பாத்துக்கலாம். ஆனா இந்த மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகளை கூட கவனிக்கணும். ஆன்சர் எதுல வேணாலும் இருக்கலாம். அடுத்தது, புத்தக கண்காட்சி எங்கு நடைபெறுகிறது? எங்க நடைபெறுகிறது? இங்க எங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க? எங்கேயாவது அட்ரஸ் போட்டிருக்காங்களா? இங்க போடல. இங்க பாருங்க, சென்னை புத்தக கண்காட்சி சங்கமம் போட்டிருக்கா. அப்ப இது சென்னையில தான் நடக்குது. ராயப்பேட்டை ஒய்எம்சிஏ மைதானம். ஒண்ணு சென்னைன்னு கொடுத்துருப்பாங்க, இல்ல ராயப்பேட்டை ஒய்எம்சிஏ மைதானம்னு கீழே கொடுத்துருப்பாங்க ஆப்ஷன்ல. ரெண்டுல எது போட்டாலும் கரெக்ட் தான். அடுத்தது, புத்தக கண்காட்சி எத்தனை நாட்கள் நடைபெறுகிறது? பாருங்க, ஏப்ரல் பதிமூணுல இருந்து இருபத்தி மூணு முடிய. அப்ப எத்தனை நாள்? ஒண்ணு ஏப்ரல் பதிமூணுல இருந்து இருபத்தி மூணுன்னு கொடுத்துருப்பாங்க ஆப்ஷன்ல, இல்ல பத்து நாட்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டுல எது கொடுத்திருந்தாலும் சரிதான், அதுதான் ஆன்சர். அடுத்தது, புத்தக கண்காட்சிக்கான நுழைவு கட்டணம் எவ்வளவு? இங்க எங்கேயாவது எங்க என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்களா? இங்க பாருங்க, அனுமதி இலவசம். அப்ப ஃபீஸ் கிடையாது, நோ ஃபீஸ். ஓகேவா? No entry fees.
இந்த மாதிரி நம்ம அந்த கொடுத்துருக்க அட்வர்டைஸ்மெண்ட்ல இருந்து நம்ம ஆன்சர்களை தேடி எடுக்கணும். சரியா? நம்மளாம் அதை புரிஞ்சுக்கிறோமா? ஒரு நோட்டீஸ் கையில நம்ம கைக்கு வந்தா அந்த நோட்டீஸை நம்ம புரிஞ்சுக்கிறோமா அப்படிங்கிறது தெரியறதுக்கு தான் இது. அடுத்து புத்தகம் வாங்குவோருக்கு வழங்கப்படும் சலுகை யாது? என்ன சலுகை பாருங்க, இதெல்லாம் டக்குன்னு நம்ம கண்ணால பார்த்தா கண்டே பிடிக்க முடியாது. எங்க இருக்கு? இங்க பாருங்க, டென் பர்சன்ட் கழிவுன்னு கொடுத்துருக்கா. அதாவது என்னது, பத்து பர்சன்ட் வந்து தள்ளுபடி புக்ஸ் இந்த டேவ்ல வாங்கினா. இதுதான் வந்து வாங்குறவங்களுக்கான சலுகை அவங்க கொடுத்தது. புரியுதா? இப்படிதான் ஒரு விளம்பரத்துல இருந்து நம்ம கொஸ்டின்ஸை வந்து பிக் பண்ணி எடுக்கணும். ஆன்சர்ஸை வந்து நம்மளுக்கு அந்த பேராகிராஃப்ல அப்படியே வரிசையா கொடுக்குற மாதிரி கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி அங்கங்க இருக்கும் அந்த கொஸ்டின்ஸுக்கு ஏத்தாப்புல நம்ம தான் வந்து அதை ஆன்சர்ஸை வந்து கரெக்டா உள்ள இருந்து கண்டுபிடிச்சு எடுக்கணும். இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். மற்ற எல்லாமே பேராகிராஃப் தான், அதனால நீங்க ஈஸியா பண்ணிடுவீங்க. கடைசியா வந்து ஒன்னே ஒண்ணு, அது என்னன்னா இந்த நியூஸ் பேப்பர்ல எல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, ஆட், நியூஸ் பேப்பர் ஆட், அதுதான் இது. இங்க பாருங்க, ஒரு நியூ நியூஸ் பேப்பர் ஆட். ஏன்னா நமக்கு சிலபஸ் கொடுக்கும்போதே பாருங்க, கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு விடையளின்னு கொடுத்துட்டு விளம்பரம், செய்தித்தாள், தலையங்கம், அரசு கடிதம் அப்படி நிறைய கொடுத்துருக்காங்க. அது மாதிரி எதுவா இருந்தாலும் இப்போ கவர்மெண்ட்ல இருந்து ஒரு சர்க்குலர் வரும், அந்த மாதிரி ஒரு சர்க்குலர் கூட கொடுத்துட்டு அதுல இருந்து கொஸ்டின் கேட்கலாம். அந்த சர்க்குலர் எதற்கானது, யாருக்கானது, என்ன அதோட தீம், அந்த சர்க்குலரோட மைய கருத்து என்ன, அதுல கவர்மெண்ட் கொடுத்துருக்க சலுகைகள் என்ன, ரூல்ஸ் என்ன, அந்த மாதிரி கேட்பாங்க. இப்ப இது வந்து என்னன்னா ஒரு நியூஸ் பேப்பர்ல கொடுக்குற விளம்பரம், அட்வர்டைஸ்மெண்ட். புத்தக திருவிழா பத்தி தான். புத்தகம் படிப்போம் புதியன அறிவோம் புத்தக திருவிழா. நாள் வந்து செப்டம்பர் பத்தொன்பதுல இருந்து இருபத்தெட்டு வரைக்கும். இடம் சரஸ்வதி மகால் நூலகம் தஞ்சாவூர்ல நடக்க போகுது. இந்த மாதிரி புக் எக்ஸிபிஷன் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நியூஸ் பேப்பர்ல கொடுக்குறாங்க. முதல் நாள் காலை ஒன்பது மணிக்கு தமிழக கல்வி அமைச்சர் தொடங்கி வைக்கிறார். நாள்தோறும் மாலை ஆறு மணிக்கு புதிய புத்தகங்கள் வெளியிடும் சிறப்பு பேச்சாளர்களின் உரையும் இடம்பெறும். சாயந்தரம் சாயந்தரம் ஈவெண்ட் நடக்கும். புதிய புது பேச்சாளர்கள்லாம் வந்து பேசுவாங்க, புதிய புத்தகங்களை ரிலீஸ் பண்ணுவாங்க. இதை எல்லாரும் வந்து பயன்படுத்திக்கோங்கன்னு போட்டிருக்காங்க. இது நியூஸ் பேப்பர்ல கொடுத்தது. இப்போ இதுல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இப்போ நம்ம ஸ்கூல் புக்ல இதுல இருந்து கொஸ்டின் கேட்கல. ஏன்னா இங்க எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, விளம்பரத்தை செய்தித்தாள் செய்தியாக மாற்றி அமைக்கன்னு சொல்லி ஒரு எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க. இதவே அப்படியேவும் கீழே பேராகிராஃபா நியூஸா எழுதணும். இப்படி புத்தக திருவிழா நடைபெற உள்ளது, நாள் இந்த நாள்லையும் இந்த இடத்துலையும் அப்படின்னு நம்ம ஒரு பேராகிராஃப் மாதிரி எழுத சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா நம்மளுக்கு எக்ஸாம்ல எப்படி கேட்பாங்கன்னா, இதுல இருந்து கொஸ்டின்ஸ் வரும். எப்படி கேட்கலாம்? மேபி சரஸ்வதி மகால் நூலகம் எங்கு உள்ளது அப்படின்னு கேட்கலாம். இல்ல புத்தக திருவிழா எங்கு நடைபெறுகிறது அப்படின்னா தஞ்சாவூர். அப்ப தொடங்கி வைக்கிறவர் யாரு? தமிழகத்தோட கல்வி அமைச்சர் தொடங்கி வைக்கிறாரு. இந்த மாதிரி அந்த கொடுத்துருக்க நோட்டீஸ்குள்ள இருந்து மட்டும்தான் கொஸ்டின்ஸ் வரும். அது ஈஸியானதாக தான் இருக்கும். என்னன்னா நாலு ஆப்ஷனுமே உங்களை கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி கொடுப்பாங்க. அந்த இடத்துல தான் நீங்க மிஸ்டேக் பண்ணிடுவீங்க. டக்குன்னு அந்த நாலு ஆப்ஷனுமே அதுல ரெண்டு ஆப்ஷன் வந்து கரெக்டா இருக்க மாதிரி இருக்கும். சரியா கவனிக்காம போட்டுருவீங்க. ஏன்னா அந்த விளம்பரமோ நோட்டீஸோ நம்மளுக்கு புதுசு இல்லையா, அதை திரும்ப திரும்ப நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அதனால டக்குன்னு நம்ம ஒரு ஆன்சரை போட்டு மிஸ்டேக் பண்ணிடுவோம். அது மட்டும் பண்ணிடாதீங்க. மற்றபடி இது ரொம்ப ஈஸியான டாபிக் தான். ஈஸியாக வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம். இதில் இருக்க எல்லாத்தையுமே நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டு மிச்சம் இருக்கிறது நான் எக்ஸ்பிளைன் பண்ணாததெல்லாம் நீங்களே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது போக நீங்கள் எக்ஸ்ட்ராவாக நிறையா நான் பண்ணணுமா அப்படின்னா உங்களுக்கு டைம் எல்லாத்தையும் நான் படிச்சுட்டேன் டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இதுவே போதும். இதிலே ஒரு பத்து பன்னெண்டு வரைக்கும் இருக்குது. எல்லாத்தையுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்து அதிலே நீங்கள் ஆன்சர் நீங்களே ஒர்க் அவுட் பண்ணுங்கள். டைமை வந்து செட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒன் மினிட்டுக்குள்ளே டூ மினிட்டுக்குள்ளே நான் இதுக்கு ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு செட் பண்ணி வச்சுட்டு அதை ரீட் பண்ணிவிட்டு ஆன்சர் பண்ணி பழகுங்க. அதுதான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, thank you. திரும்ப அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன் நெக்ஸ்ட் டாப்பிக்கில். Thank you, bye.